அத்தஹியாத்துடைய இருப்பில், அதாவது மூணு விதமா கேள்வி கேட்டிருக்காங்க. அப்படின்னா, விரலை அசைப்பது, விரலை நீட்டிக்கொண்டிருப்பது, விரலை நீட்டிவிட்டு மடக்குவது. இது இந்த மூணு வந்து குர்ஆன் சொன்ன அடிப்படையில எது சரியான நிலைப்பாடு அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து கேட்குறாங்க. இதை சொன்னா கொஞ்சம் பிரயோஜனமா இருக்கும்.
ஹைர், அத்தஹியாத்துடைய இருப்பில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து விரலை நீட்டினார்கள், விரலை உயர்த்தினார்கள், அஷார ரஃப என்ற கருத்து வருது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தஹியாத்தில் எவ்வாறு அவர்களுடைய இருப்பு இருந்தது, அவர்கள் எவ்வாறு கையை உயர்த்தினார்கள், நீட்டினார்கள் என்ற ஹதீஸை பார்க்கின்ற பொழுது சஹீஹ் முஸ்லிமுடைய ஐநூத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸ் அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பு வருது. ஐநூத்தி எண்பதாவது ஹதீஸ் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பு வருது. சஹீஹ் முஸ்லிம் ரெண்டுமே சஹீஹ் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பு வந்து அஷாரா பி இஸ்பஇஹி, அஷாரா இஷாரா செய்தார்கள் இவ்வாறு. இதுதான் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பு முஸ்லிமில் ஐநூத்தி எண்பதாவது ஹதீஸ் வருகிறது. ரஃப, அதே மாதிரி வேறு பல அறிவிப்புகள்லையும் வருது. ரஃப அஷாரா என்ற வார்த்தை தான் வருகிறது. அப்படின்னா என்ன, கையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தஹியாத்துல இவ்வாறு என்ன செஞ்சாங்க, இவ்வாறு நீட்டினார்கள், எவ்வாறு நீட்டினார்கள், இஷாரா செய்தார்கள், சமிக்கை செய்தார்கள் என்ற ஹதீஸ் தான் வருகிறது. இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை தொட்டு வந்திருக்கக்கூடிய செய்தி. இப்ப இந்த ஹதீஸ் வந்து நமக்கு தெளிவாகவே முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ் இதுதான். எல்லா அறிஞர்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விரல் நீட்டுதல் என்ற கருத்துல சொல்லக்கூடிய அறிஞர்கள் ஆதாரமாக கொள்கின்ற ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ், ரெண்டுமே சஹீஹான ஹதீஸ். அடுத்ததாக ஒரு ஹதீஸ் வருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீட்டினார்கள், யுஹர்ரிகுஹா யதுஊ பிஹா, அசைத்தார்கள் என்ற ஹதீஸ். இந்த ஹதீஸ் வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பு அஹ்மதுல வருது, நசாயில வருது. இந்த ஹதீஸை பொறுத்தவரையில இந்த ஹதீஸ் வந்து இதனுடைய அறிவிப்பாளர் வரிசை வந்து இது இதனுடைய அறிவிப்பாளர் வரிசை நம்ம பார்த்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீட்டினார்கள், அசைத்தார்கள் என்ற இந்த பகுதி இந்த ஹதீஸை பொறுத்தவரையில வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு, அதே மாதிரி இது நசாயில வரக்கூடிய ஜாயிதா இப்னு குதாமா, ஆசிம் இப்னு குலைப் அன் அபீஹி அக்பர்னி குலைப் இப்னு ஷிஹாப், பாப்பட பேர் குலைப் இப்னு ஷிஹாப் அன் வாயில் இப்னு ஹுஜர், இதான் அறிவிப்பாளர் வரிசை நசாயில வரக்கூடியது. ஜாயிதா இப்னு குதாமா அன் ஆசிம் இப்னு குலைப், குலைப் இப்னு ஷிஹாப் அன் வாயில் இப்னு ஹுஜர், இந்த இதான் அறிவிப்பாளர் வரிசை. இப்ப இந்த ஆசிம் இப்னு குலைப் இருக்கிறாதானே, ஆசிம் இப்னு குலைப் அவர் வந்து அவர்கிட்ட இருந்து அறிவிக்கின்றவர்கள்ல ஜாயிதா இப்னு குதாமா என்பவர் மட்டும்தான் இந்த வார்த்தையை சொல்றார். யுஹர்ரிகுஹா யதுஉ பிஹாங்கிறத ஆசிம் இப்னு குலைப் இருந்து அறிவிக்கக்கூடிய ஜாயிதா இப்னு குதாமா என்பவர் மட்டும்தான் இந்த வார்த்தையை சொல்றார், அசைத்தார்கள் என்று. அப்ப இந்த வார்த்தை இப்ப ஜாயிதா இப்னு குதாமா யார் என்று சொன்னால் இவர் நம்பகமானவர், நல்ல தரமானவர், திகா, நல்ல திகா, யாருமே இவரை விமர்சித்தது கிடையாது, நல்ல ஒரு ஹதீஸ் துறை அறிஞர் தான், திகா தான். ஆனால் இவர் மாத்திரம் என்ன செய்யறார் என்றால் இங்க தஃபருத், தனிச்சு போறார் ஆசிம் இப்னு குலைப்ட்ட. ஆனால் இந்த இந்த பகுதி, அதாவது விரலை அசைத்தார்கள், அதனால் அசைத்தார்கள், துவா கேட்டார்கள், எது பிஹா என்று வரக்கூடிய இந்த பகுதி இவர் மட்டும் தான் அறிவிக்கிறார். அடுத்த ஏனைய ஆசிம் இப்னு குலைபிட்ட இந்த அறிவிக்கக்கூடிய ஏனைய இவரை விட அவுசக், இவர் திகா, இவரை விட அவுசக்கானவங்க யாரு? ஷுஅபா இப்னு ஹஜ்ஜாஜ், சுஃபியான் சௌரி, சுஃபியான் இப்னு உயைனா, இவருக்கு மாற்றமாக அறிவிக்கிறார். அதே மாதிரி கிட்டத்தட்ட இருபத்தொரு பேருக்கு மாற்றமாக ஜாயிதா இப்னு குதாமா என்ன செய்றாரு, ரிவாயத் செய்கிறார். யாரு? Shuba ibn Hajjaj, Sufyan Thawri, Sufyan ibn Uyaina, Anbasa ibn Saeed, அது மாதிரி Zuhair ibn Muawiya, Bishr ibn Mufaddal, Khalid Tahan, Abul Ahwas, Salam ibn Salim, அதே மாதிரி வந்து கைஸ் இப்னு ரப்பி, இப்படி இருபத்தொரு பேர். அதுல ஷுஅபா இப்னு ஹஜ்ஜாஜ் மிகப்பெரிய ஜப ஜபல் சொல்லுவாங்க ஹதீஸ் துறையில, Shuba ibn Hajjaj, Sufyan Thawri, Sufyan ibn உயைனாக்கெல்லாம் இவர் மாற்றமாக அறிவிக்கிறார். குறிப்பா வாயில் இப்னு ஹுஜருடைய மகன் அப்துல் ஜப்பார் இப்னு வாயில் இப்னு ஹுஜரும் இதைத்தான் அறிவிக்கிறார். அப்ப எனவே வந்து யாருமே வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்டினார்கள், அசைத்தார்கள் என்ற சொல்லை இருபத்தொரு பேரும் சொல்ல இல்லை. அப்ப இருபத்தொரு பேருக்கு மாற்றமாக ஜாயிதா இப்னு குதாமா அறிவிக்கிறார். சரி, இப்ப இந்த இவங்களை விட பலம் குறைந்தவர்களாக இருந்தா பரவாயில்லை, யாரை விட? ஜாயிதா இப்னு குதாமா விட எல்லாரும் பலம் குறைஞ்சவர்களாக இருந்தா பரவாயில்லை. இவரை விட மூன்று பேர் மிக பலமானவர்கள், அவுசக். எனவே சிகா என்பவர் அவுசக்குக்கு முரண்படுகின்ற பொழுது அவுசக்கு முரண்பட்டாலே ஷாதாக ஆகிவிடும். இது ஒரு பெரிய ஜமாத்துக்கு முரண்பட்டு அதிலும் இருக்கக்கூடிய அவுசக் இவரை விட மிக பலமானவர்களுக்கு முரண்பட்டதனால் இந்த ஜாயிதா இப்னு குதாமாவுடைய ஹதீஸ் ஷாதான ஹதீஸ். இவர் தனித்து அறிவித்திருந்தால் சரியான ஹதீஸா இருக்கும். இது ஷாத், இது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த ஹதீஸ ஷாத் இல்லை என்று சொன்னால் ஜியாதத்து சிகான்ற ஒரு பகுதி இருக்கிறது. அதாவது சிகா வந்து மேலதிகமா உண்டு விளக்கமா சொல்றது என்ற பகுதிக்குள்ள கொண்டு வருவாங்க. இது முடியாது, அப்படி அந்த பகுதிக்குள்ள வராது. ஏன்னா இது தெளிவான முரண்பாடாக இருக்கிறது. அசைத்தல் என்பதும் சமிக்கை செய்தல் என்பதுக்கு முன்னில் முரண்பாடு இருக்கிறது. எனவே இந்த இடத்திலே இது ஜாயிதா இப்னு குதாமா ஷாதாக அறிவிக்கின்ற அறிவிப்பு தான். எனவே அவருடைய இந்த ஹதீஸ் பலவீனமானது. மஹ்ஃபூத் எது என்று சொன்னால் யுஷீரு அப்துல்லா இப்னு உமர், அப்துல்லா இப்னு ஜுபைருடைய அறிவிப்பு ரலியல்லாஹு அன்ஹு அஜ்மஈன், யுஷீரு என்பதுதான் சரியான அறிவிப்பு. எனவே இந்த ஜாயிதா இப்னு குதாமாவுடைய ரிவாயத்தில் நம்ம சொன்ன மாதிரி இருபத்தொரு பேருக்கு முரண்பட்டு அறிவிப்பதனால் இந்த ஹதீஸ் வந்து பலவீனமான ஹதீஸ், ஷாதான ஹதீஸ், ஆதாரத்துக்கு எடுக்க முடியாது. அந்த அடிப்படையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷாரா செய்தார்கள் என்பதுதான் முஸ்லிம்ல வரக்கூடிய ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது ஐநூத்தி எண்பது அப்துல்லா இப்னு ஜுபைர், அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பு. அதே மாதிரி இன்னும் எடுத்துக்கொண்டால் இந்த ஹதீஸ் ஒரு சில நவீன கால அறிஞர்கள் சஹி என்று சொன்னாலும் ஹதீஸ் துறையினுடைய முன்னோர்கள், குறிப்பா இப்னு ஹுஸைமா ரஹிமஹுல்லாஹ் இந்த ஹதீஸை மஅலூல் என்பதாக சொல்லியிருக்கிறார். அது மாதிரி நிறைய அறிஞர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப எனவே இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் வரிசையில ஒரு பெரிய ஒரு பலவீனம் ஒன்று இருக்கிறது. அந்த அடிப்படையில் விரல் அசைத்தல் சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸ் இதுதான் ஓரளவு கொஞ்சம் நெருக்கமாக இருந்தது சஹீக்கு. ஆனால் இதுதான் மிக பலவீனமான ஹதீஸை நாம் பார்க்கிறோம், ஏன்னா ஷாதாக இருக்கிறது. எனவே இது அல்லாம வரக்கூடிய ஏனைய அறிவிப்புகள்லாம் மிக பலவீனமானதாக இருக்கிறது. இதுவும் பலவீனமானது என்ற அடிப்படையிலே விரல் அசைத்தல் என்பது ஹதீஸ் அல்ல, சரியான சரியான ஹதீஸ் அல்ல கிடையாது. அப்படி நம்ம ஒருவேளை இதை ஷாத் இல்ல சஹின்னு சொன்னா உலகத்துல ஷாத் என்ற ஹதீஸே இல்லாமல் ஆகிவிடும். எனவே இது வந்து மிக பலவீனமான ஒரு ஹதீஸாக நாம் பார்க்கிறோம். இதுல இசாரா செய்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் பார்க்கின்ற பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவேளை யுஹர்ரிக் என்பதை அவர் வந்து இமாம் பைஹக்கி சொல்வதை போன்று அவர் யுஹர்ரிக் என்பதை யுஷீர் என்பதற்கு விளக்கமாக சொன்னார். அதாவது இவ்வாறு இஷாரா செய்தார்கள். அதாவது ஆரம்பத்தில் இப்படி எடுத்ததை யுஹர்ரிக்னு சொல்லி அதுக்கப்புறம் நீட்டி வச்சு கொண்டிருந்தார். இதைத்தான் அவர் விளக்கமாக சொன்னார் இமாம் பைஹக்கி ரஹிமஹுல்லாஹ் சொல்லுவாங்க. இதுவும் ஒரு விளக்கமாக இருக்கிறது. அதே மாதிரி இன்னும் ஒரு செய்தி இருக்கிறது என்று சொன்னார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயுமே துஆ கேட்கும் பொழுது கையை ஒன்று உயர்த்தி கேட்டார்கள், அல்லது இவ்வாறு வச்சு தான் கேட்டாங்களே தவிர இப்படி இப்படி எங்கேயும் துஆ கேட்டதாக எங்குமே ஹதீஸ்ல வரவில்லை. அப்ப எனவே அந்த கருத்து அடிப்படையிலும் அது பிழையாகத்தான் இருக்கிறது. அதனால இந்த ஹதீஸ்ல ரெண்டு இல்லத்தை அறிஞர்கள் சொல்வார்கள். நான் சொன்னது ஒரு இல்லத்து, ஒரு பிரச்சனை. அடுத்த இல்லத்தை விளங்கப்படுத்துறதுக்கு அது அது இந்த இடம் பொருத்தமில்லைன்னு நினைக்கிறேன். அப்ப எனவே அந்த அடிப்படையிலே இந்த ஹதீஸ் வேற கிரந்தங்கள் எல்லாமே நிறைய கிரந்தங்களை பதிவாயிருக்கிறது. இந்த ஜாயிதா இப்னு குதாமாவுடைய மேலதிகமான சொல் எங்குமே இடம் பெறவில்லை. அப்ப எனவே வந்து அந்த செய்தி பலவீனமானதாக பார்க்கிறோம். அடுத்ததாக எவ்வாறு நம்ம விரலை வைக்கணும் என்றால், இப்ப ஹனஃபியாக்கள் சொல்லுவாங்க வந்து அல்லா லா இல் அல்லா இல் அல்லா ஒசத்தும் போது இல்லல்லான்னு கீழே பண்ணிப்பாங்க. இது ஹனஃபியாக்கள். அது மாதிரி ஷாஃபியாக்கள் இல்லல்லாம் போது ஒசத்துவாங்க. அப்ப எனவே மாலிக்கியாக்கள் இப்படி இப்படி அசைப்பாங்க, இப்படி லேசா இந்த மாதிரி. அப்ப இந்த மாதிரி கருத்து முறை ஹனாபிலாக்கள் வந்து எங்கெல்லாம் துவா வருதோ அல்லது அல்லாஹ் பத்தி வருதோ அந்த இடத்துலன்னு சொல்லி அவங்க ஹனாபிலாக்களோட கருத்து இருக்கிறது. அப்ப எப்படியெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஹதீஸ்ல சொல்லப்பட்டது என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தையாத்துக்கு வந்தால் விரலை உயர்த்துவார்கள், இஷாரா செய்வார்கள். அத்தையாத்துக்கு வந்ததில இருந்து இவ்வாறு வைத்துக் கொண்டிருப்பதுதான் சரியான நிலைப்பாடு. இதுதான் ஹதீஸ்ல வந்திருக்கிறது. மேலதிகமா நம்ம எந்த கருத்தையும் போடுறதில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தையாத்துக்கு வந்தால் யுஷீர் இஷாரா செய்வார்கள். இஷாரா செய்யறா இவ்வாறு என்ன செய்யறது, ஒரு ஆளை சமைக்க காட்டுறது, ஒரு ஆளை இப்படி இப்படி இஷாரா செய்யறது இல்லையே உடனே இப்படி. அதே மாதிரி வந்து இப்ப ஒருவேளை இப்படி இப்படி அசைத்தால் இதுக்கு தஹ்ரீக்னு சொல்ல மாட்டார்கள். இது ஹஃபுத் ரஃபா, ஹஃபுத் கீழே போறது, ரஃபுன்னா மேல வாரது. இது வந்து ஒருவேளை அந்த ஹதீஸ் சஹீன்னு வச்சா கூட இவ்வாறு செய்வது மிக பிழையான ஒரு விஷயம். இது ஹஃபுத் ரஃபா, விளங்குதா? துவா செய்யறது இப்படி அல்ல. அதே மாதிரி வந்து ஒருவேளை செய்யன்னு கூட இதை இவ்வாறு இதுதான் தஹ்ரீக்னு சொல்லுவார்கள். அதுவும் ஒரு சில அறிஞருடைய கருத்து தான். ஆனால் சஹீஹான ஹதீஸ்ல இல்லை என்பதனால தஹ்ரீக் விரல் அசைத்தல் என்பதே ஹதீஸ்ல இல்லை என்று பொழுது லைஃபான ஹதீஸ் வச்சு சட்டம் எடுக்க முடியாது என்ற அடிப்படையிலே இஷாரா செய்வதுதான் நபி வழிக்கு ஏற்றமானது, நெருக்கமானது.